அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கனவா மீன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி செய்துன்னு செய்து காமிக்கிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். கனவாவை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மீன் ஐம்பது ரூபா. இது எனக்கு வச்சு பார்த்தா கொடுத்தாங்க, தெரிஞ்சவங்களா இருக்கிறதுனால. கனவாவை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். கிரேவிக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். பெரிய சைஸு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பெரிய சைஸு ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, புதினா மல்லி கொஞ்சம், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மிளகாய்த்தூள், பட்டை ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், தேங்காய் முந்திரி சேர்த்து தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். அடுப்பில் நான் பாத்திரம் வச்சுருக்கிறேன். நான் கனவாவை சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் நம்ம கனவாவை எடுத்துடலாம். கனவா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நான் கனவாவை தனியாக எடுத்துக்கிறேன். தண்ணியை யூஸ் பண்ண வேணாம், அதை கீழே ஊற்றிடலாம். பாத்திரத்தில் நான் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு வந்ததும் பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு சேர்த்தாச்சு. பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரெண்டு கல் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளியை சேர்த்துடலாம்.
வெங்காயம் அதை பதத்துக்கு வதங்கினதும் பச்சை மிளகா ரெண்டை சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். புதினா மல்லி கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கனவாவை சேர்த்து வதக்கிக்கலாம். மசாலாவை சேர்த்துடலாம். மல்லித்தூளில் மஞ்சள் நான் சேர்த்துருக்கேன். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நாலு விசில் வந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நாலு விசிலே போதும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா கனவா நல்லா வெந்துடும். ஆறிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். கனவா வெந்திருக்குது. இப்போ நான் பொரி அரிசி பவுடர் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். நம்ம பொரி அரிசி பவுடர் கனவாக்கு சேர்த்திங்கனாக்கா கனவா கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக நல்லாயிருக்கும். ஒன்றரை ஸ்பூன் பொரி அரிசி பவுடர் சேர்த்துக்கிறேன். கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சிடலாம். கனவா கிரேவி ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக புதினா மல்லி கொஞ்சம் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான கனவா கிரேவி ரெடி ஆகிடுச்சி. சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.